அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தீர்ப்பும் அதுதான். நபி அவர்கள் சொன்ன பிறகு அதுல மாற்று கருத்து நாம கொள்ள முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். நபி அவர்கள் என்ன சொன்னாங்க? வல் மர்அது ராயத்துல் லிபைத்தி ஸௌஜிஹா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு பெண் தான் நாளை மறுமை நாளில் தனது பிள்ளையை பற்றி விசாரிக்கப்படுவாள். இந்த பிள்ளை எப்படி வளர்த்த, இந்த பிள்ளையை எப்படி பராமரிச்ச அப்படிங்கிற கேள்வி யாருக்கு? தந்தைக்கா தாய்க்கா? தாய்க்கு தான் இருக்குது. அப்ப தாய்மார்கள் தான் என்ன செய்யணும்? பிள்ளைங்களுடைய உருவாக்கத்துல அதிகம் கவனம் செலுத்தணும். அப்போ தாய்மார்கள் நிறைய மார்க்கத்தை படிக்கணும். தாய்மார்கள் மார்க்கத்தின்படி வாழ வேண்டும். தாய்மார்கள் மார்க்கத்தின்படி வாழ்வதை உயர்வாக நினைக்க வேண்டும். அப்படி நினைக்கும் போதுதான், மார்க்கத்தை அவங்க படிக்கும் போதுதான் அதே மாதிரி தன் பிள்ளைகளை உருவாக்கணும்னு அவங்க நினைப்பாங்க. நீங்களே படிக்காத போது, நீங்களே அது போன்று வாழாத போது, நீங்களே அது போன்று வாழ ஆசைப்படாத போன்று ஆசைப்படாததுனால உங்களுடைய பிள்ளைகளை நீங்க அந்த மாதிரி என்ன செய்ய மாட்டீங்க, உருவாக்க நீங்கள் ஆசைப்பட மாட்டீர்கள். இப்ப தாய்மார்கள் நிறைய என்ன செய்யணும்? மார்க்கத்தை படிச்சுக்கணும். சுப்ஹானல்லாஹ், இஸ்லாமிய வரலாற்றுல பெரும் பெரும் அறிஞர்களாக உருவாகியவர்கள் எல்லாம் தாயினால் உருவாக்கப்பட்டவர்கள் தான். யாரால உருவாக்கப்பட்டவங்க? தாயினால உருவாக்கப்பட்டவங்க. எத்தனை உதாரணங்களை இதற்கு உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும். இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா என்ற மாபெரும் மிகப்பெரிய மார்க்க அறிஞர், 7வது நூற்றாண்டிலே வந்த மிகப்பெரிய மார்க்க மேதை. சுப்ஹானல்லாஹ், அத்தனை கல்வியும் அல்லாஹ் கொட்டி கொடுத்தான். அதாவது இவங்க கை வைக்காத கால் பதிக்காத எந்த துறையும் இல்லை என்று சொல்கிற அளவுக்கு எல்லா துறையிலும் திறமை, எல்லா துறையிலும் நிபுணத்துவம் பெற்றவர் யாரு? இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா. அந்த மாபெரும் மார்க்க மேதை உருவானதனுடைய பின்னணியில யாரு இருந்தான்னா அவங்க தாய் தான் இருந்தாங்க. ஒரு தாய் கொடுக்கிற ஆதரவு, ஒரு தாய் கொடுக்கிற ஆக்கம், ஊக்கம், உற்சாகம், ஒரு தாய் தனது மகனுடைய சிந்தனையிலே விதைக்கிற அந்த அந்த என்னது உயர்ந்த லட்சியம், இதுவெல்லாம் தான் அந்த மனுஷனை என்ன செய்யும், பெரிய ஆளா மாத்தும். யோசிச்சு பாருங்க, இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் மார்க்க காரணத்துக்காக 6 முறை ஜெயிலுக்கு போயிருக்காங்க.
மார்க்க காரணத்துக்காக 6 முறை ஜெயிலுக்கு போயிருக்காங்க. சும்மா உப்பு சப்பு இல்லாத தப்பு தண்டா பண்ணிட்டுலாம் போல, அசிங்கமான காரியத்துல ஈடுபட்டுலாம் போல. எதுக்காக போனாங்க? மார்க்க விஷயத்திற்காக, மார்க்க காரணங்களுக்காக, மார்க்க சப்ஜெக்டுக்காக எங்க போனாங்க? ஜெயிலுக்கு போனாங்க. 6வது முறை போகும்போது அவங்களால ஜெயில இருந்து வெளியே வர முடியல. உடனே ஜெயில இருந்துகிட்டு தாய்க்கு கடிதம் எழுதுறாங்க. என்னன்னு? தாயே, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், ஏனென்றால் உங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளை, அந்த பணிவிடைகளை என்னால் செய்ய முடியவில்லை. காரணம், இங்கே ஜெயில நான் நிறைய பேருக்கு இல்மை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறேன். 6வது முறை போகும்போது அவங்களுக்கு ஜெயில இருந்து விடுதலை கிடைச்சிச்சு. இருப்பினும் அவங்க ஜெயிலை விட்டு வெளியே வரல. காரணம், அந்த ஜெயில நிறைய மாணவர்கள் இஸ்லாமிய வகுப்புல சேர்ந்து மார்க்கத்தை படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நூத்துக்கணக்கான மாணவர்கள், அத்தனை பேருக்கும் மார்க்கத்தை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ தாய் கடிதம் எழுதுறாங்க, என்ன மகனே, இந்த மாதிரி உங்களுக்கு விடுதலை முடிஞ்சிருச்சு, அந்த நாட்கள் தண்டனை நாட்கள் முடிஞ்சிருச்சுன்னு கேள்விப்பட்டேன், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு பதில் கடிதம் எழுதுறாங்க. தாயே, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், என்னால வர முடியாது, ஏன்னா நான் இங்க பல பேருக்கு மார்க்கத்தை கத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு. அதுக்கு உம்மா அவங்க என்ன பதில் எழுதுனாங்க தெரியுமா? இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்கு, அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்யட்டும், என்னை விட்டு பிரிந்து நீங்கள் மார்க்கத்திற்கு சேவை செய்து கொண்டிருப்பதால் இந்த பிரிவை நான் தாங்கிக் கொள்கிறேன், இந்த பிரிவை நான் தாங்கிக் கொள்கிறேன். என்னை விட்டு பிரிந்து நீங்கள் மார்க்கத்திற்கு சேவை செய்யாமல், மக்களுக்கு கல்வி படித்து கொடுக்காமல் அந்த நாட்களை நேரங்களை நீங்கள் வீணடித்தால் மகனே, நான் அப்போதுதான் அல்லாஹ்விடத்துல சொல்லுவேன், என் மகன் எனக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யல, எனக்கு கடைசி காலத்துல செய்ய வேண்டிய அந்த பணிவிடைகளை உபகாரங்களை செய்யல என்று அப்பதான் நான் அல்லாஹ்விடத்துல முறையிடுவேன் என்று தாய் கடிதம் எழுதுகிறார்கள், பதில் கடிதம் எழுதுகிறாங்க.